இறைவன் மாதிரியான ஒரு இன்பம் நிறைந்த, ஒரு கருணை நிறைந்த, ஒரு அமைதி நிறைந்த, ஒரு பேரானந்தம் நிறைந்த, ஒரு முழுமை தன்மை நிறைந்த விஷயம் வேற உலகத்தில் நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காது. உலக விஷயங்கள்லையும் சரி, உலக உறவுகள்லையும் சரி, உலக பொருட்கள்லையும் சரி, நீங்கள் உங்களுக்காக நீங்கள் ஓடுற விஷயம் எதுலேயுமே ஆனந்தத்தையும் இன்பத்தையும் அடைய முடியாது. அந்த இறைவன் நமக்குள்ள ஒளிஞ்சி மறைஞ்சி இருக்கிறாரு. ரொம்ப மென்மையான சத்தமாக அவர் உங்களை தொடர்பு கொண்டிருக்கிறார். அவர் ஆழ மனதில் இருக்கிறார். அவர் இந்த உலக விஷயங்கள் மூழ்கி இருக்கும் அந்த மனதை கடந்த நிலையில் இருக்கார், அப்பாற்பட்ட நிலையில் இருக்கார். அவ்வளோ தூரத்தில் இந்த சத்தம் ஓய்ந்தால் மட்டும்தான் உலக விஷயங்களில் ஈடுபடக்கூடிய ஆசைகளும், உலக விஷயங்களில் ஈடுபடக்கூடிய மோகங்களும், உலக விஷயத்துக்காக ஏங்கிட்டு இருக்கக்கூடிய கவலைகளும், உலக விஷயத்துக்காக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய உங்கள் மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களுடைய சத்தங்கள் குறைந்தால் மட்டும்தான், ஓய்ந்தால் மட்டும்தான் அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய கடல் போல் இறைவனுடைய கருணை உங்களுக்கு வந்து சேரும். அவருடைய கம்யூனிகேஷன், அவருடைய உள்ளம், அவருடைய ஆற்றல் உங்களுக்கு வந்து சேரணும் என்றால் உலக விஷயத்துக்கான ஏற்படக்கூடிய சத்தங்கள் ஓய்ந்தால்தான் அந்த மென்மையான சத்தம், மொழியை கடந்தது, மொழியும் மூளையும் அறிவையும் கடந்த நிலையில் இருதயமும் இருதயமும், அதாவது உங்களுடைய உள்ளமும் அவருடைய உள்ளமும் தொடர்பு கொண்ட நிலையில் வந்து அந்த ஆனந்தத்தை நீங்கள் லயிச்சு, அந்த ஆனந்தத்தை லயந்து நீங்கள் அவரை அனுபவிக்கலாம். இந்த நிலையை நீங்கள் பெற வேண்டும் என்றால் நீங்கள் உலக விஷயத்திலிருந்து வெளியே வர வேண்டும். அப்போது அவர் எப்படிப்பட்டவர்னா, அவர் வந்து உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னா, அந்த பொக்கிஷம் உங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு இனம் புரியாத சந்தோஷம் இருக்கும். எப்படி ஒரு இனம் புரியாத சந்தோஷம் இருக்கும், ஒரு இனம் புரியாத ஆனந்தம் இருக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காத ஒரு சூழ்நிலை இருக்கும். எந்த கவலையுமே உங்களை எதுவும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகும். முதல் விஷயம் வந்து நிகழ்காலத்தை மட்டுமே வாழக்கூடிய ஒரு தருணை உருவாகும். எதிர்காலத்தை பற்றியான சிந்தனை வராது. இது மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச். இது மிகப்பெரிய ஒரு வரம். இந்த வரத்தை பெறணும்னா நிகழ்காலத்தை மட்டுமே நீங்கள் நினைத்து வாழணும்னா இந்த வரம் வந்து யாருக்கும் கிடைக்காது. எதிர்காலத்தை பற்றியான கவலைகள் ஏற்படாது. ஸோ எதிர்காலத்தை பற்றியான சிந்தனைகள் ஏற்படாத பொழுது நீங்கள் இறைவனோட உள்ளங்கையில் வந்து விட்டீர்கள் என்று அர்த்தம். எதிர்காலத்தை பற்றி எப்போ நீங்கள் சிந்திக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ உங்களுக்கு கர்மா மேலே பற்று, கர்மாவின் விளைவு, அதாவது பலன், உங்களுடைய செயலுக்கான பலனை மேலே உங்களுக்கு மோகம் வந்து விட்டது. இறைவன் மேலே நம்பிக்கை குறைந்து விட்டது. இது உங்களை அறியாமையில் நடக்கக்கூடும். உங்களை அறியாமல் நீங்கள் எதை தேடுகிறீர்களோ அது இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். ஸோ முதல்ல விழித்து இருங்கள், விழிப்பு நிலையில் வந்து விடுங்கள், தெளிவுபடுத்தி கொள்ளுங்கள். இறைவன்னா யாரு? இறைவன் என்ன ஆசைப்படு? நீங்கள் இறைவன் ஆசைப்பட்டால் உங்களுக்கு இறைவன் சார்ந்த எந்த விஷயமும், அதாவது இறைவனால் படைக்கப்பட்ட எந்த விஷயத்து மேலேயும் பற்று இருக்காது. இறைவன் மேலே மட்டும்தான் பற்று இருக்கும். இறைவன் படைத்த விஷயங்கள் மேலே பற்று இருந்தால் இறைவனை மறக்கக்கூடும். ஏதோ ஒன்று தான் கிடைக்கும். அப்போ நீங்கள் எதை நீங்கள் தேடுகிறீர்கள், எதை தேடுனா எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறத சிந்திச்சு நீங்கள் தேடி பழகுங்க. நிச்சயமாக ஒரு பேரானந்தத்தை, ஒரு பெரிய விஷயம் வந்து இது கிடைக்கும். புரியுதுங்களா? உதாரணத்துக்கு நீங்கள் வேதங்களை கடந்து வேதங்களை தேடினால் வேதங்கள் கிடைக்கும். பொருட்களை தேடினால் பொருட்கள் கிடைக்கும். பொன் பொருள் ஆசைகள் அடையணும்னா அது கிடைக்கும். பதவியை தேடினா பதவி கிடைக்கும். கல்வியை தேடினால் கல்வி கிடைக்கும். சாதனையை தேடினால் சாதனை கிடைக்கும். எதை கேட்டாலும் அவர் கொடுக்க மறுக்க மாட்டார், கொடுப்பார். ஆனால் அவரை கேட்டால் இது எதையுமே கொடுக்க மாட்டார். ஏன்னா நீங்கள் கேட்டது அவர். ஆனால் இது எல்லாம் கிடைச்சாலும் கிடைக்க வேண்டிய சந்தோஷம்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? அது அவர் கையில் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்க என்னதான் வாங்கி சாப்பிட்டாலும் சுவைக்கிறதுக்கு அந்த சுவை அறிவு யார் கொடுக்குறா? அவர் தான் கொடுக்குறாரு. அப்போ அவருக்கு கையில தான் சாவி இருக்கு. எங்கே ஓடினாலும் நீங்கள் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. புரியுதுங்களா? அதனால அவரை முழுமையாக நீங்கள் அடைஞ்சிட்டால் பிரபஞ்சத்தில் எல்லாமே முழுமையாக அடைஞ்சா என்ன சந்தோஷம் கிடைக்குமோ அது கிடைச்சிரும். அவரை அடையாமல் பிரபஞ்சம் முழுக்க நீங்கள் அடைஞ்சாலும் ஒரு துள்ளி சந்தோஷம் கூட உங்களுக்கு நிலைக்காது. அப்போ அவர் அடையிறதுனா என்ன? என்ன அவர் அடையிறதுனா என்ன? பக்குவ நிலை பெறுறது. பக்குவ நிலைனா என்ன? மற்றவர்களுக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறவர்களுக்கும் நம்மள்கிட்ட இருந்த ஆனந்தத்தையும் அந்த பேரறிவையும் அந்த விழிப்பு நிலையும் வாழ்க்கை வாழும் அந்த ஆர்ட்டை, அந்த கலையை கற்றுக் கொடுப்பது தான் இறையத்தன்மை, அவரை பெறுவது. புரியுதுங்களா? கவலையின்றி வாழ்ந்து ஆரோக்கியமாக வாழ்ந்து தேக ஆரோக்கியம், ஆன்ம ஆரோக்கியம், மன ஆரோக்கியமும் சேர்ந்து வாழ்வதற்கான வழியை தான் இறைவன் கற்றுக் கொடுக்கிறார். அதை தான் அவரை பற்றி கொண்டால் இதையும் பற்றி கொள்வோம். இந்த ஞானத்தை தான் ஞான ரூபமா, ஞான சுரூபமா இருக்கிறதா இறைவன். புரியுதுங்களா? அறிவு சுரூபம் கிடையாது, ஞான சுரூபமா. அந்த ஞான சுரூபத்தை வந்து அடைவதற்கு தான் மனித பிறவி நம்ம எடுத்திருக்கிறோம். அந்த மனித பிறவி அது எதுக்கு எடுத்திருக்கோம்னா அவரை அடைவதற்கு தான். அப்போ அவரை அடையணும்னா என்ன பண்ணணும்? அவர் யாருன்னு தேடணும். அப்போ அவர் யாருன்னு தேடினா எப்படி? நம்ம நான் யார்? ஏன்னா ஏன் மூலியமா இந்த போகாத ஊருக்கு ரூட்டு போட முடியாது. நம்ம மூலியமாக தான் அவரை அடைய முடியும். புரியுதுங்களா? ஒரு லைட்டை பிடிச்சாதான் அந்த லைட்டுக்கு ஒயர் எங்கேருந்து வருதுன்னு கண்டுபிடிச்சி அந்த டிரான்ஸ்ஃபார்மர் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும், அதுக்கு வர கரண்ட். அதே மாதிரி தான் ஒரு ஆன்மாவை எங்கே இருக்குன்னு நீங்கள் தேடினா தான், உங்களுக்குள்ளே நீங்கள் யாருன்னு கண்டுபிடிச்சாதான் உங்களுக்கு கொடுத்துருக்கிற அந்த கரண்ட் கனெக்ஷன், இறைவனுடைய கனெக்ஷன் எங்கே இருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். அப்போ நீங்கள் ஒரு சராசரியான மனிதர்கள் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தின் ஒரு அங்கம். கடலில் ஒரு சொட்டு, ஒரு சொட்டுக்குள் அந்த கடலில் ஒரு அங்கம் இருக்கும். கரெக்டுங்களா? ஒரு சொட்டு தண்ணீர் கடல்லேருந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா கடலில் ஒரு பகுதி அதுக்குள்ளே இருக்கிறதுன்னு அர்த்தம். ரைட்டா? அதுதான் அர்த்தம். அந்த ஒரு சொட்டுனா அந்த ஒரு சொட்டு கடல் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். எப்படி? அந்த ஒரு சொட்டு கடலில் இருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அதுக்கும் கடல் தான் பேர். அதே மாதிரி தான் இந்த ஆன்மாக்கும் இறைவன் தான் பேர். நீங்கள் இறைவன், இறைய பொருள், இறைவனுடைய உடைமை. நீங்கள் இறைவன் தான் அப்படிங்கிறத நீங்கள் நம்பணும். அகம் பிரம்மாஸ்மி.